ஆதாம் கீழ்ப்படியாதபடியினால் பாவமும் சாபமும் இந்த உலகத்தில் வந்தது. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்காக சாபமாகி எல்லா சாபங்களில் இருந்தும் நம்மை மீட்டுக் கொண்டார். நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது சாபங்கள் உங்கள் வாழ்க்கையில் காணப்படாது.
இன்றைய அனுதின தியானம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். கலாத்தியர் 3:13. இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். மனிதன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனபடியால் மனிதனுடைய பாவத்தின் நிமித்தம் தேவனுடைய நியாயத்தீர்ப்பாகிய சாபம் இந்த உலகத்தில் வந்தது. பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். ஆதியாகமம் 3:17. நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து காணப்படும் பிரச்சனைகள், போராட்டங்கள், காரியங்கள் வாய்க்காமல் போவது, நாம் தொடங்கின காரியங்களை முடிக்க முடியாமல் போனது, தொடர்ந்து ஏற்படும் நஷ்டங்கள், மலட்டுத்தன்மை, நோய்கள் போன்ற பல விதங்களில் சாபம் வருகிறது. இது நாம் தாங்கக்கூடிய வலிமைக்கு அப்பாற்பட்டதாக காணப்படும். சாபம் நம்முடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத வலியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தும். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததின் மூலம் கிறிஸ்து நமக்காக சாபமாகி எல்லா சாபங்களில் இருந்தும் நம்மை மீட்டுக் கொண்டார். இங்கு இயேசுவின் சிலுவை மரணத்தில் நம்முடைய பாவம் மற்றும் கீழ்ப்படியாமையின் தொடர்புடைய எல்லா சாபத்தையும் ஏற்றுக்கொண்டார் என்று பவுல் விளக்குகிறார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் 5:21. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் சாபங்கள் நம்மை மேற்கொள்ள அதிகாரமில்லை. ஆனால் ஏன் சில கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் இன்னும் சாபங்கள் காணப்படுகிறது? காரணம், அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய வார்த்தையின்படி அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்வதில்லை. நியாயப்பிரமாணத்தின் சாபம் என்பது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையாகிய நியாயப்பிரமாணத்தின்படி செய்யாமல் அதற்கு மீறி நடந்தால் அது அவர்களுக்கு சாபமாகும். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்திற்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளையெல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. கலாத்தியர் 3:10. அதுபோல நாமும் கிறிஸ்துவுக்குள் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அவருடைய வார்த்தையின்படி நாம் வாழும்போது எந்த ஒரு சாபமும் நம்மை அணுகாது. நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது சாபங்கள் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீங்குவதை நாம் காண முடியும். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ரோமர் 8:1. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.